மனித உரிமை மீறப்படுகிறது, பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு ஊர்வலமாக அழைத்து செல்லப்படுகிறார்கள். இப்படி ஒரு இந்தியாவுடைய முகம் கிழிக்கப்படுகிறது சர்வதேச அளவில். இதை ஆர்எஸ்எஸ் தான் கவலைப்படும்.
கூடுதலா மோகன் பகவத் சொல்லும் பொழுது உண்மையான ஒரு ஆர்எஸ்எஸ் தொண்டர் ஒரு அகந்தை கொள்ள மாட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசியிருக்கிறாரு. இதை யாரை குறிப்பிட்டு அவர் பேசுறாரு நினைக்கிறேன்?
மோடி தான் வேற யாரு? ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எல்லாம் மோடிக்கே மூணு முறை நீங்கள் அந்த வாய்ப்பை கொடுக்குறீங்க, ஏன் நாங்களும் ஐம்பது ஆண்டுகாலம் ஆர்எஸ்எஸ்க்கு பணி செஞ்சுருக்கோம், எங்களுக்கு ஏன் இந்த வாய்ப்பை கொடுக்கக்கூடாதுன்னு நிதின் கட்கரி, யோகி ஆதித்யநாத், ஜே பி நட்டா போன்றவர்கள்லாம் இந்த இந்த கோரிக்கையை ஆர்எஸ்எஸ்க்கு வைக்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் தலைமை என்ன சொல்லுதுன்னா, மோடி மூன்றாவது முறை மோடி வருவதற்கான ஏற்பாடுகளை ஆர்எஸ்எஸ் மறைமுகமாக பி எல் சந்தோஷ் ஆர்எஸ்எஸ் கொடுக்குற லாபியை உடைச்சு மோடிக்கு ஆதரவாக திருப்புறாரு.
ஆர்எஸ்எஸ் கொடுத்த அஜெண்டா அங்க ஃபாலோ பண்ணப்படல, மோடி கொடுத்த அஜெண்டா தான் ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கா.
இருநூறு சீட்டுக்கு மேலே தாண்டாதுன்னு ஆர்எஸ்எஸ்ஸே முடிவு பண்ணி வச்சிருக்கு. இப்போ இருநூத்தி நாற்பத்தி மூணு உண்மையாகவே ஒரு பெரிய வெற்றி தான். இதை ஆர்எஸ்எஸ் அடுத்து மோடியை தவிர்த்து அடுத்த தேர்தலில் அப்போ மோடியை தவிர்த்து யாராவது ஒரு வேட்பாளரை ஆர்எஸ்எஸ் ஒரு வருடம் கழிச்சு தேர்வு செய்தால்
ஆனா இவங்க ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக தனி லாபி பண்றாங்கன்றது தானே
இல்லை, அதான் வாய்ப்பே இல்லை, அதை பண்ணவே முடியாது. ஏன் ஆர்எஸ்எஸ்ஐ பற்றி தெரியாதவர்கள் சொல்லுகிற கூட்டு ஆர்எஸ்எஸ்ஐ எதிர்த்து யாரும் லாபி பண்ண முடியாது. ஆர்எஸ்எஸ் ஒரு நீங்கள் மோடி அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக எந்த கருத்தும் உருவாக்க முடியாது. யாரும் க நீங்கள் கட்டுப்பட மாட்டாங்க. நீங்கள் நேரு ஒரு முறை ஆர்எஸ்எஸ் தடை பண்ணுறாரு, இந்திரா காந்தி ஒரு முறை ஆர்எஸ்எஸ் தடை தடை பண்ணுது, பிரிட்டிஷ்காரன் ஒரு முறை ஆர்எஸ்எஸ் தடை பண்ணுறான். பிரிட்டிஷ்காரனுக்கே கட்டுப்படாதவர்கள் ஆர்எஸ்எஸ். திராவிட இயக்கம் கொள்கைகள் இப்போ இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு யாருக்கும் தெரியல. அதனால தான் அவன் பிஜேபிக்கும் விஜய்க்கும் போகிறான். திராவிட இயக்கங்களில் கொள்கை சொல்லிக் கொடுக்கணும் உதயநிதி சுப வீரபாண்டியன் ஒரு கன்சல்ட் பண்ணி, திருமாவளவன் கன்சல்ட் பண்ணி கிளைக்கழகம் வரைக்கும் போகணுங்கிறாரு. இதெல்லாம் காது கொடுத்து கேட்கவே ஆள் இல்லை. இந்த அதிமுக ரோல் பெரிய ரோலாக இருக்குது. ஏன்னா இப்போ அவர் காங்கிரஸுக்கு தூது விடுறாரு எடப்பாடி, எனக்கு நூற்றம்பது சீட்டை மட்டும் கொடுத்துருங்க, மீதி எண்பத்தி நாலு சீட்டு எண்பத்தி ரெண்டு சீட்டு அதை நீங்கள் எடுத்துக்கன்னு காங்கிரஸுக்கு தகவல் சொல்கிறாரு.
செல்வ பெருந்தகையுடைய ஸ்டேட்மெண்ட் காமராஜர் ஆட்சி தருவோம்னு சொல்றது இந்த கலகத்தை ஏற்படுத்துறதுக்கு தானா?
ஆமாம், ஏன்னா
ஆ.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ இந்த அமித்ஷா அவர்களுடைய இந்த ஸ்டாண்டு, இதற்கு முன்னாடி பிரதமர் மோடி அவர்கள் பேசினது கரெக்டாக வந்து அவங்க ஆட்சி அமைச்ச பிறகு கரெக்டாக கடந்த ஒரு பதினோராம் தேதி ஒரு செய்தி ஒன்று வருது. ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர் மோகன் பகவத்துடைய ஸ்டேட்மெண்ட்டு, மக்களுடைய பிரச்சனையை பாருங்கள், மணிப்பூரில் என்ன நடக்குதுன்னு பாருங்கள், அதை விட்டுட்டு வந்து தேவையில்லாத பிரிவினை அரசியலை வந்து பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் மோகன் பகவத் வந்து ஒரு எச்சரிக்கை மறைமுகமாக கொடுத்துருக்கிறாரு. இதற்கு இதற்கு முன்னாடி வந்து எலெக்ஷன் நடக்கிற டைம்லையும் பேசலை, அதுக்கு முன்னாடி வந்து பெரிய அளவில் அவங்க பேசலை. எலெக்ஷன் முடிஞ்சு இந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பேசுகிறாங்க. இப்போ ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்லேருந்து இங்கே ஒரு எதிர்ப்பு குரல் அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் எதிராக கிளம்புது அப்படின்ற ஒரு டாக்லாம் போயிட்டு இருக்கும்போது இது வெளிப்படையாக இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது அது ஊர்ஜிதப்படுத்துன மாதிரி தெரியுது.
இல்லை, அதாவது மணிப்பூர் பிரச்சனை சர்வதேச பிரச்சனையாகி போச்சு. ஐரோப்பா யூனியன், அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள்லாம் ஒரு பெரிய ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி மனித உரிமை மீறப்படுகிறது, பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு ஊர்வலமாக அழைத்து செல்லப்படுகிறார்கள், இப்படி ஒரு இந்தியாவுடைய முகம் கிழிக்கப்படுகிறது சர்வதேச அளவில். இதை ஆர்எஸ்எஸ் தான் கவலைப்படும்.
ஏன்னா ஆர்எஸ்எஸ்னுடைய பெயர் இங்கே அடிபடுறதுனால பிரச்சனையாக இருக்குது.
மோர் அப்படி இல்லை, அப்படி இந்தியாவில் ஏறக்குறைய நூறாண்டு காலத்துக்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்ட ஆர்எஸ்எஸ் இப்போ ஆட்சியில் இருக்கு. மோடி ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர் அல்ல. மோடி தேர்தல் தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருந்தானே குஜராத் போயிருப்பார். ஆர்எஸ்எஸ் அப்படி அல்ல. ஆர்எஸ்எஸ் ஒரு ஆயிரம் ஆண்டு கால கனவு, ஆயிரம் ஆண்டு கால செயல் திட்டம். இந்த இந்துத்துவா என்பது ஏதோ இப்போ நேற்று ஆரம்பிச்சதில்லை. இந்துத்துவா என்பது சாதி, சனாதனம், இந்த செட்டப்பு பூராமே ஆயிரம் வருஷ கால உருவாக்கும்.
கிட்டத்தட்ட நூறு வருஷம் ஆக போகுது, அடுத்த வருஷம் நூற்றாண்டு விழா கொண்டாட போகிறாங்க.
அப்போது இதை சர்வதேச அளவில் மனித உரிமை பாதிக்கப்படுவதா நீங்கள் சர்வதேச நாடுகள் முடிவு பண்ணான்னா இந்தியாவோட தொடர்பை துண்டிச்சுக்குவான். இது பெரிய அளவில் பாதிப்பு வரும். இது மோடிக்கு இழப்பல்ல, யாருக்கு இழப்பு? ஆர்எஸ்எஸ்க்கு. அதனால தான் ஆர்எஸ்எஸ் மணிப்பூருக்கு போ, சமரசம் பண்ணு, மணிப்பூரில் மனித உரிமை மீறப்படுகிறது, இந்த ஆலோசனையை ஆர்எஸ்எஸ் சொல்லுது.
கூடுதலாக மோகன் பகவத் சொல்லும் பொழுது உண்மையான ஒரு ஆர்எஸ்எஸ் தொண்டர் ஒரு அகந்தை கொள்ள மாட்டார் அப்படின்னு சொல்லிலாம் பேசியிருக்கிறாரு. இப்போ இதை யாரை குறிப்பிட்டு அவர் பேசுறாரு நினைக்கிறீங்க?
மோடி தான் வேற யாரு? ஏன்னா மூன்றாவது முறை பிரதமராக வருவதற்கு மோடியை ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எல்லாம் மோடிக்கே மூணு முறை நீங்கள் அந்த வாய்ப்பை கொடுக்குறீங்க, ஏன் நாங்களும் ஐம்பது ஆண்டுகாலம் ஆர்எஸ்எஸ்க்கு பணி செஞ்சுருக்கோம், எங்களுக்கு ஏன் இந்த வாய்ப்பை கொடுக்கக்கூடாதுன்னு நிதின் கட்கரி, சிவராஜ் சிங் சவுகான், யோகி ஆதித்யநாத், ஜேபி நட்டா போன்றவர்கள்லாம் இந்த இந்த கோரிக்கையை ஆர்எஸ்எஸ்க்கு வைக்கிறாங்க.
ஜேபி நட்டா
எங்கே? நாக்பூருக்கு. அப்போது ஆர்எஸ்எஸ் தலைமையை பொறுத்தவரை ஆர்எஸ்எஸ் தலைமை என்ன சொல்லுதுன்னா, மோடி மூன்றாவது மூன்றாவது முறை மோடி வருவதற்கான ஏற்பாடுகளை ஆர்எஸ்எஸ்ஸே மறைமுகமாக பிஎல் சந்தோஷ் ஆர்எஸ்எஸ் கொடுக்குற லாபியை உடைச்சி மோடிக்கு ஆதரவாக திருப்புறார். மோடிக்கு ஆதரவாக திருப்புறார்.
ஆர்எஸ்எஸ் கொடுத்த அஜெண்டா அங்கே ஃபாலோ பண்ணப்படலை, மோடி கொடுத்த அஜெண்டா தான் ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கா?
இல்லை, அதாவது ஆர்எஸ்எஸ் பெரும்பான்மையான கருத்துக்கள் மோடிக்கு ஆதரவாக திருப்பியவர் அண்ணாமலையுடைய பாஸ் பிஎல் சந்தோஷ். அண்ணாமலையுடைய பாஸ் பெரும்பான்மையான கருத்து தானே. அப்போது ஆர்எஸ்எஸ் அவன் அமைதியாகுது, ஆர்எஸ்எஸ் சாந்தப்படுத்துறார். யார் இந்த வேலையை செய்கிறது? பிஎல். அவனா ஆர்எஸ்எஸ்னுடைய தேசிய அமைப்பு செயலாளர். இதை ஆர்எஸ்எஸ் தலைமை ரசிக்கலை. சரி, பெரும்பான்மையாக அவருக்கு ஒரு கருத்து உருவாகுது. சரி, அவரை ஏன்னா எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே பிரதமர் நாற்காலிக்கு வரக்கூடாது, இது ஒரு விதி விதி விதி.
அவங்களுடைய விதி, கட்சியினுடைய விதி.
அப்போ இதெல்லாமே மோடிக்காக தளர்த்தப்படுகிறது. தளர்த்தப்பட்ட பிறகு அப்போது ஆர்எஸ்எஸ்ஐ வந்து மோடியை விட இந்த இந்துத்துவா எங்கேயாவது சறுக்குமான்னு பார்க்குது. இப்போ மணிப்பூரில் ஒரு சீட்டு கிடைக்கல, திரிபுராவில் இல்லை. நீங்கள் திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா ஏழு மாநிலங்கள் நாகாலாந்தில் கிடையாது. இதெல்லாம் எங்கே அடி?
வடகிழக்கு மாநிலங்கள் ஃபுல்லாக அடி வாங்கியிருக்கு பெரிய
ஆ அவுட்டு. என்ன காரணம்? பிஜேபி அவன் ஏற்றுக்கல. பிஜேபியை கலவர பூமி ஆக்கிடுவான். இதுதான் ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு பெரிய தலைவலி. இதைத்தான் மோகன் பகவத் சொல்கிறார். ஆர்எஸ்எஸ் தொண்டன் அகைந்த அகந்தை கொள்ள மாட்டான். இப்போ இவர் பதவி இப்போ இப்போ எப்படியாவது மீண்டும் பதவியில் இருக்கணும். இதே பிரச்சனை ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேயும் வருது. பத்தொம்போதில் இரநூத்தி அறுபத்தி நாலு மோடி ஜெயிக்க மாட்டாருன்னு ஆர்எஸ்எஸ் அடுத்த ஆப்ஷனுக்கு போகுது. Sushma Swaraj prime prime minister candidate, Gadkari prime minister candidate, கூட்டணி கட்சிகள் ஆதரவு கொடுங்க, எங்களுக்கு ஒரு இருபது நாற்பது சீட்டுக்கு பத்தலைன்னா அப்போ கூட்டணி கட்சி எதிர்கட்சி என்ன சொல்லுது? மோடி இல்லாமல் இருந்தால் நாங்கள் ஆதரவு தர்றோம். மோடி முந்நூறு ஜெயிச்சுட்டு இமயமலையில் உட்காந்துட்டார். மோகன் பகவத் யாரை தேடி போகிறாரு?
மோடி தெரியும்.
மோடி தேடி. இதெல்லாம் ப ரெண்டாயிரத்தி பத்தொம்பது நடந்தது. இப்போ இதே கதை தான் இப்போது. அதனால் மீண்டும் மோடி வேண்டும் மோடி, ஆர்எஸ்எஸ் சமாதானம் ஆகிப்போச்சு. இப்போ இது ஆலோசனையாக மோகன் பகவத் சொல்கிறார்.
இப்போ இந்த ரிசல்ட் அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு ஷாக்கிங் ஏற்படுத்தியிருக்கு. அதனால தான் இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது வெளிப்படையாக வருது அப்படின்னு நினைக்கிறீங்க?
உண்மைதான், உண்மைதான். ஏன்னா இரநூறு சீட்டுக்கு மேலே தாண்டாதுன்னு ஆர்எஸ்எஸ்ஸே முடிவு பண்ணி வச்சுருந்தது. இப்போ இரநூத்தி நாற்பத்தி மூணு உண்மையாகவே ஒரு பெரிய வெற்றி தான். இதை ஆர்எஸ்எஸ் அடுத்து மோடியை தவிர்த்து அடுத்த தேர்தலில் பிஜேபியினுடைய திட்டங்கள் அஜெண்டாக்கள் போட வேண்டியது இருக்குது. அது மோடியை தவிர்த்து தான் இருக்கும். கண்டிப்பாக மோடியை வச்சுட்டு அடுத்த ஐந்தாண்டு கால திட்டம் ஆர்எஸ்எஸ் எப்பவுமே ஐந்து ஐந்து வருடங்களுக்கு முன்பே திட்டம் போடும். இப்போ இதுதான் முரண்பாடு, இதுதான் முரண்பாடு. இந்த முரண்பாடு தான் மோகன் பகவத்துடைய ஸ்டேட்மெண்ட்.
இப்போ இந்த விஷயத்தையெல்லாம் தாண்டி பாஜகவினுடைய ஒரு மூத்த தலைவராக இருக்கக்கூடிய சுப்பிரமணியன் சுவாமி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சமீபத்தில் கொடுக்குறாரு. மோடி ஆட்சி வரக்கூடிய மார்ச் மாதத்துக்குள்ள முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இவங்களுடைய நிர்வாக திறன் அப்படின்றது சுத்தமாக இல்லை, நிதி நிதித்துறையில ரொம்ப சொதப்பி இருக்கிறாங்க அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்லாம் அவர் கொடுத்துருக்கிறாரு. தொடர்ந்து மீண்டும் இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட், ஏன்னா தேர்தலுக்கு முன்பாகவே அவர் பேசிட்டு இருந்தார், பாஜக இரநூறு தாண்டாது இரநூத்தி இருபது தாண்டாதுலாம் பேசிட்டு இருந்தார். ஆனால் ஏறத்தாழ அவர் அவர் கணித்தது மாதிரி பாஜகவுடைய தனிச்சு நிற்கும் பொழுது இரநூத்தி நாற்பது சீட்டு தான் பெற்றிருக்கிறாங்க, பெரும்பான்மையை பெறலை. இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்படுறதா நம்ம எடுத்துக்கிறதா, இல்லை பாஜகவுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மோடி அமித்ஷாவே தொடர்ந்து விமர்சனம் பண்ணுறது இவருக்கு ஒரு வாடிக்கை தான், என்னால் இது வழக்கமாக கடந்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, சுப்பிரமணிய சாமியுடைய கருத்து ஆர்எஸ்எஸ் உடைய கருத்து தான். நீங்கள் ஒரு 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 வருடம் கழித்து நாடாளுமன்ற குழு தான் பிரதமரை தேர்ந்தெடுக்கும். இந்த நாடாளுமன்ற குழுவை ஆர்எஸ்எஸ்ஸை இயக்கலாம், இயக்கி மோடியை மாற்றுவதற்கு முயற்சி செய்யலாம். ஏன்னா ஆர்எஸ்எஸ் உடைய செயல்பாடுகளில் நீங்கள் சமரசமே இருக்க முடிவு பண்ணிட்டான்னா அது இலக்கு தான். நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் அத்வானி தான் பிரைம் மினிஸ்டர் வேட்பாளர், தேர்தல் நடக்க வரைக்கும், தேர்தல் அறிவிப்பதற்கு முன்பு வரைக்கும். ஆனால் ஆர்எஸ்எஸ் யாரை முடிவு பண்ணிருச்சு? மோடியை. முடிவு செய்த பிறகு நீங்கள் தேர்தல் அனௌன்ஸ் பண்ண பிறகு அத்வானி மறுக்கிறார், நான் தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட், ரத யாத்திரை பல ரத யாத்திரை நடத்தியிருக்கேன், நீங்கள் பாபர் மசூதி இடிப்பை நான் குற்றவாளி, கரசேவர்கள் நான் தான் தலைமை தாங்கியிருக்கேன், பல போராட்டங்கள் நடத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வாஜ்பாய் அத்வானி ரெண்டு பேரும் தான் எம்பி. இப்போ தொண்ணூற்றி எட்டு ரெண்டாயிரத்தி நாலு பிஜேபி நான் தான் ஆட்சி அமர்த்தினேன். இப்படி பல சா சாகசங்களை செஞ்சுருக்கேன். அப்போது ஆர்எஸ்எஸ் ஒன்றுமே சொல்லலை. மோடியை பிரதமர் வேட்பாளரை நிறுத்துவதை நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், இதில் பின்வாங்கவே மாட்டோம். முடிவு பண்ணால் முடிவு தான், நீங்கள் அமைதியாக போவது தான் உங்களுக்கு வாழ். இல்லை ஆச்சா போச்சா யார் அத்வானி ரெண்டாவது நாள் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார். இந்த நிலைமையை சொல்லுது அவருக்கு. அவர் அமைதியாக விலகி போய் மோடி தான் சிறந்த வேட்பாளர் நடந்ததா? இது ஆர்எஸ்எஸ். அப்போது மோடியை தவிர்த்து யாராவது ஒரு வேட்பாளரை ஆர்எஸ்எஸ் ஒரு வருடம் கழித்து தேர்வு செய்தால் மோடி விலகுவதை தவிர வேறு எதுவும் செய்ய முடியும். இப்போ கட்காரி முறைச்சிட்டு தான் இருக்கார், ராஜ்நாத் சிங் முறைச்சிட்டு தான் இருக்கார், கட்டார் முறைச்சிட்டு தான் இருக்கார். இவர்களெல்லாம் வந்து நெல்லிக்காய் மூட்டையாக தான் இருக்குது. நீங்கள் மோடிக்கு முகமே இல்லை, மோடி முகம் செழிப்பாகவே இல்லை. நீங்கள் இவருடைய நிலைமை இப்போ நாயுடு கிட்ட சரண்டர் ஆயிருக்கார். ஆ அப்போது இதெல்லாமே மோடிக்கு மிகப்பெரிய பின்னடைவு. இந்த பின்னடைவு எப்போ எப்போது வேண்டுமானாலும் தலைகீழாக மாறலாம். அதுதான் சுப்பிரமணிய சாமியுடைய ஸ்டேட்மெண்ட்.
இப்போ இந்த பின்னடைவு அப்படின்றது இன்னொரு பார்வையிலும் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இரண்டு முறை தனி பெரும்பான்மையோட ஆட்சியில் இருந்தார் பிரதமர் மோடி. ஆனால் இந்த தடவை கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்காரு. ஏன்னா இப்போ பொதுவாக ஒரு கருத்து அப்படின்றது பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் வந்து ஒரு நிதானம் இல்லாத ஆட்கள். அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே வந்து பொறுமை கிடையாது. கூட்டணி கட்சிகளை அனுசரித்து போகக்கூடிய அளவுக்குலாம் அவங்களுக்கு பொறுமை இல்லை அப்படின்ற ஒரு வாதம்லாம் வைக்கப்படுது இல்லை. அது மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு பிரதமர் மோடி தள்ளப்படுவாரா? என்னைக்கு வேணாலும் சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் அல்லது பிற கட்சிகள் கூட்டணி கட்சிகளும் வந்து தடம் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு நினைக்கிறேன்.
இல்லைங்க, இவங்க ரெண்டு பேரும் டிசைடிங் அத்த அத்தாரிட்டி இல்லை, அது ஆர்எஸ்எஸ் தான். ஆர்எஸ்எஸ் அனுமதிக்கிற வரை ரெண்டு பேரும் இந்த இரட்டையர்கள், ஏன் குஜராத்லேருந்து வந்த இரட்டையர்கள் ரெண்டு பேருமே ஆ
ஆனால் இவங்க ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக தனி லாபி பண்ணுறாங்கன்றது தானே பேசுகிறேன்.
இல்லை, அதான் வா வாய்ப்பே இல்லை, அதை பண்ணவே முடியாது. ஏன் ஆர்எஸ்எஸ்ஐ பற்றி தெரியாதவர்கள் சொல்லுகிற கூற்று அது. ஆர்எஸ்எஸ்ஐ பற்றி ஆர்எஸ்எஸ்ஐ எதிர்த்து யாரும் லாபி பண்ண முடியாது. ஆர்எஸ்எஸ் ஒரு சித்தாந்தத்தை, இந்துத்துவா, அதாவது தீவிரமான இந்துத்துவாவை நடைமுறைப்படுத்துகிற அமைப்பு. மூணு கோடி பேர் இந்தியா முழுக்க அதில் உறுப்பினராக இருக்கான். மூன்று கோடி பேர் வைத்திருக்கிற ஒரு அமைப்பு பல மோடிகளை உருவாக்கும், பல அமித்ஷாக்களை உருவாக்கும். அதனால் நீங்கள் மோடி அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக எந்த கருத்தும் உருவாக்க முடியாது. யாரும் க நீங்கள் கட்டுப்பட மாட்டாங்க. நீங்கள் நேரு ஒரு முறை ஆர்எஸ்எஸ் தடை பண்ணுறாரு, இந்திரா காந்தி ஒரு முறை ஆர்எஸ்எஸ் தடை தடை பண்ணுது, பிரிட்டிஷ்காரன் ஒரு முறை ஆர்எஸ்எஸ் தடை பண்ணுறான். பிரிட்டிஷ்காரனுக்கே கட்டுப்படாதவர்கள் ஆர்எஸ்எஸ்.
முதல் முறை தடை செய்யப்பட்டது காந்தியருடைய காந்தி சுட்டு கொலை செய்யப்பட்டது.
இல்லை, அதுக்கு முந்தி பிரிட்டிஷ்காரன் தடை பண்ணுறான். கா காந்தியை சுட்டப்ப பண்ணது நேரு. அப்போது நேரு கட்டுப்படாத, ஆங்கிலேயனை கட்டுப்படாத, இந்திரா காந்தி கட்டுப்படாத ஆர்எஸ்எஸ் மோடி கட்டுப்படுத்துவாங்களா? அமித்ஷா கட்டுப்படுவாங்களா? அதில் வாய்ப்பு இல்லை. ஆர்எஸ்எஸ் அனுமதிக்கிற வரை இவர் பிரதமராக இருக்கலாம். ஆர்எஸ்எஸ் மாற்றம் வேண்டும்னு நினைச்சா அமைதியாக விலகுவதை தவிர மோடிக்கு வேறு வழி இல்லை.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், ஏன்னா இந்த பாஜகனுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கட்டும், இந்த ஸ்டாண்ட் அவங்க எடுக்கக்கூடிய ஸ்டாண்டு, நீங்கள் சொல்கிற மாதிரி அண்ணாமலையுடைய இந்த அக்ரெசிவான ஒரு மூவ்மெண்ட்டு, இது எல்லாமே வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மிகப்பெரிய அளவில் எதிரொலிக்கும் அப்படின்றதையும் ஒரு பக்கம் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இன்னொரு பக்கம் விஜய் அவர்களுடைய நேரடியான அரசியல் அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் தொடங்க போகுது. இப்போ அதற்கு முன்னதாக பல்வேறு கட்டமைப்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கிட்டு வர்றாரு. இருபத்தி ரெண்டாம் தேதி ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மிகப்பெரிய அளவில் ஒரு மாநாடு நடத்துவதற்கான திட்டம் தீட்டியிருக்கிறாங்க. அதில் அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு பெரிய அளவில் தன் நடத்தலாம் அப்படின்னு. இன்னொரு கூடுதலாக நாம் தமிழர் கட்சி தரப்புலேருந்து வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க, விஜயுடன் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கூட்டணி அமைத்து போட்டியிட போகிறோம் அப்படின்றத இப்போ வெளிப்படையாகவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சீமான் சீமானுடன் விஜய் கூட்டணி அமைக்க போகிறார் அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்லாம் இப்போ பெரிய அளவில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் உண்மையாகவே யாருக்கு தலைவலியாக இருக்கும்?
திமுக தான் தலைவலியாக இருக்கும். ஏன்னா விஜய் சீமான் அரசியல் என்பது அது ஒரு மூன்றாம் கட்ட அரசியல் தான். சீமா ஒரு எட்டுலேருந்து இப்போ ஆறு, ஆறுலேருந்து எட்டுக்கு வந்திருக்கார். விஜய் என்ன வாக்கு சதவீதம்னு தெரியல. எட்டு சதவீதத்தை வச்செல்லாம் நீங்கள் சட்டமன்றத்தில் பெரிய பலம்னு சொல்ல முடியாது. ரெண்டாவது, சீமா சட்டமன்றத்தில் நேரடியாக மோதவே மாட்டார். தன்னுடைய கட்சிக்காரனை இறக்கி வெற்றி பெறக்கூடிய அந்த வியூகம் வகுக்கவே மாட்டார். அவருக்கு ஓட்டை பிரிப்பது அசைன்மெண்ட்டு.
இல்லை, இப்போ தனியாக தன்னுடைய இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து இது வரைக்கும் தனிச்சு போட்டிக்கிட்டு இருக்காருல்ல. கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. தன்னுடைய கட்சியினுடைய குரோத் தான் அதிகமாயிட்டு தானே இருக்குது. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை வாங்கியிருக்காரு இந்த தேர்தலில். இப்போ இதெல்லாம் வந்து சீமானுடைய அந்த ஸ்ட்ராட்டஜி சரியாக தான் போயிட்டு இருக்கு அப்படின்றத நான் பார்க்க முடியுது.
இல்லைங்க, அவர் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் முதல் தேர்தலில், ரெண்டாயிரத்தி ஒம்பது தேர்தலில் காங்கிரஸை எதிர்க்கிறாரு. பதினொன்றில் இலை மலர்ந்தால் ஈழம் மலருங்கிறாரு. நீங்கள் அதிமுக ச ஆதரவு, திமுகவை எதிர்த்து ரெண்டாயிரத்தி பதினாறில் அரசியல், இருபத்தி ஒன்றில் வேலுமணி கூட கூட்டணி, இப்போ திமுக கூட மறைமுக கூட்டணி.
ஓ, திமுக கூட மாதிரி போகுது. ஆ,
ஆமாம்மா, நீங்கள் அதெல்லாம் மாற்றமே இல்லை. இது இது ஒரு அரசியல் அல்ல. நீங்கள் வைகோ ஏழு சதவீத ஓட்டு வாங்கினாரா இல்லையா? இப்போ என்ன ஆனார் வைகோ? ஆ மாமா ஆ ஆ வைகோ தான் அன்றைய வைகோ, இன்றைய சீமா.
அவங்க திமுக கூட்டணி திமுக கூட்டணியோட சேர்ந்து அப்படி வராங்க.
எனக்கு அது ஒரு பெரிய வித்தியாசமே தெரியல. ஏன்னா இந்த தேர்தலில் சீமா பதினஞ்சு சதவீதத்துக்கு வந்திருக்கணும். பிஜேபி பதினொன்றுக்கு வருது, சீமா ரெண்டு தான், ரெண்டு சதவீதம் தான்.
இல்லை, பியூராக தனிச்சு நிற்கிறாங்கல்ல. பாஜக வந்து ஒரு கூட்டணி அமைச்சு போட்டியிடுறாங்க. பாமகங்கிற ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் ஒரு நாலுலேருந்து ஆறு சதவீதம் வாக்குகள் வச்சுருப்பாங்க. ஆனால் வந்து சீமானுடைய வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது இப்போ தானே அவர் ஒன்று ஒன்றா நிரூபிச்சுட்டு வந்து இப்போ ரெக்கக்னைஸ்டு பார்ட்டியாகவே மாறி இருக்கிறார்ல. எட்டு சதவீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் வாங்குறது ஒரு நல்ல குரோத் தானே. அப்போ அவருடைய அந்த மூவ்மெண்ட் அப்படின்றத நம்ம மற்ற கட்சியோடு சேர்த்து கம்பேர் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கா?
இல்லைங்க, தமிழ் தேசியம் என்பது தான் இங்கே அடிப்படையான கொள்கை. திராவிட இயக்கத்துக்கு மாற்றாக இங்கே ஒரு பெரிய இடைவெளி இருக்குது. அவன் பூரா பிஜேபிக்கு போடுறாங்க, பிஜேபிக்கு சாதி கட்சியாக போகிறானே,
இப்போ திம் இப்போ திராவிட கட்சிகளுக்கு எதிராக போடணும் அப்படின்னா பிஜேபியை சூஸ் பண்ணுறாங்களா?
பிஜேபிக்கு போகிறானே. நான் தான் அதுக்கு ராமநாதபுரத்தை சொன்னேனே, ராமநாதபுரம் திமுக காரன் போகிறான், திமுக அதிமுக வேட்பாளருக்கு இப்போ கொஞ்சம் பேர் போட்டிருக்கான், பாதி பேர் பிஜேபிக்கு போட்டிருக்கான். திமுக வாக்கு தான் எல்லாம். அப்போது திமுக வாக்கு எங்கே போகுது? எதிர்கட்சியான அதிமுக போகுது, பிஜேபி போகுது. சீமானுக்கு வரலையே.
இப்போ இந்த செட்டப் இவர் பியூராக ஒரு வாக்கு சதவீதத்தை தனியாக ஏற்றிக்கிட்டு இருக்காரு அப்படின்றது தானே இதில் பார்க்க முடியும். ஏன்னா யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் ஓட்டு போடுறாங்க, அதிகமான இளைஞர்கள் வந்து கட்சியில் சேர்றாங்க. இப்போ இன்னும் சொல்லப்போனால் விஜய் அவர்களுக்கு இன்னும் கூட்டணி சேர்ந்துட்டார் அப்படின்னா இன்னும் கூடுதல் பலமாக இருக்கும் அப்படின்ற மாதிரியும் ஒரு வாதம் வைக்கப்படுது. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்லாம் அதிகமாக ரஜினி இது சாரி விஜய் ரசிகர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் அதிகமாக இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து இந்த கூட்டணி சேர்ந்துச்சு அப்படின்னா ச ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் ஒரு வ வளர்ந்த கட்சிகளாக இரண்டு பேர் இருப்பாங்க அப்படின்னு பார்க்குறாங்கல்ல.
இல்லை, அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா பிஜேபி இன்னும் கீழே போகலை, கீழே வளரலை. நாம் தமிழரும் இன்னும் கீழே வளரலை. விஜய் கட்சியும் அடித்தட்டு அமைப்பாக இன்னும் மாறலை. மூணு விஷயம் இருக்குது. பிஜேபி கீழே இன்னும் அமைப்பாக மாறலை. கிளைக்கழகத்தில் திமுக அண்ணா திமுக தான் கிளைக்கழகம், பிஜேபி கிளைக்கழகமே இல்லை. அதே போல் நாம் தமிழருக்கு இன்னும் கிளைக்கழகம் இல்லை. ரெண்டு விஷயம். இந்த ரெண்டுமே யாருக்கு பலவீனம்னா திராவிட இயக்கங்களுக்கு தான் பலவீனம். இந்த பலவீனத்தை வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழருக்கு வாக்கு வரும் அப்படிங்கிற நிலைமை இல்லை. இப்போ இப்போ வந்த வாக்கு ஆறாக பிரிங்க.
அதை பிடிச்சா ஒரு தொகுதிக்கு தோராயமாக இருபத்தஞ்சாயிரம் இருபதாயிரம் அந்த மாதிரி வரும். ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் வாங்கியிருக்கு.
இல்லை, ஒரு லட்சம் வாங்கினா ஆறு தொகுதினா எவ்வளோ வருது? பாஞ்சாயிரம் வருது. இந்த பாஞ்சாயிரத்தை வச்செல்லாம் நீங்கள் அதிகாரத்துக்கு போக முடியாது. நீங்கள் ஐம்பதாயிரம் வாங்கினா தொகுதிக்கு எட்டாயிரம் வருது. அதானே
இல்லை, இதோ இதை விட சட்டமன்ற தேர்தலில் பார்வை வேற மாதிரி இருக்கும்னு பார்க்கப்படுதுல்ல.
கொள்கையே இல்லையா? அப்புறம் இங்கே பார்வை தெரியும். பிஜேபிக்கு இந்துத்துவா கொள்கை இருக்குது, திமுகவுக்கு ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும்னு கொள்கை இருக்குது. அங்கே ஆ திராவிட கொள்கையில் இப்போ நான் ஒரு போஸ்டர் பார்த்தேன்.
திராவிட கொள்கை இருக்கு இல்லையா? திமுக திராவிட கொள்கை இல்லையா?
விருகம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு விழா பொதுக்கூட்டம், ஹிந்து ராம், துக்ளக் ரமேஷ், மைப்பா நாராயணன், ஆ இவ இவர்கள் தான் திராவிட இயக்கமா? சொல்லுங்கள். ஆ திராவிட இயக்கம் யாருன்னு கேட்குறேன். ஆ அப்போது திராவிட இயக்கத்தை விட்டு வெகு தூரம் பயணிச்சிருச்சு, திகாவே பயணிச்சிருச்சு. அப்போ எங்கே திமுக வரப்போகுது? திராவிட இயக்கம் கொள்கைகள் இப்போ இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு யாருக்கும் தெரியல. அதனால தான் நம்ம பிஜேபிக்கும் விஜய்க்கும் போகிறான். திராவிட இயக்கங்களில் கொள்கை சொல்லிக் கொடுக்கணும் உதயநிதி சுப வீரபாண்டியன் ஒரு கன்சல்ட் பண்ணி, திருமாவளவன் கன்சல்ட் பண்ணி கிளைக்கழகம் வரைக்கும் போகணுங்கிறார். இதெல்லாம் காது கொடுத்து கேட்கவே ஆள் இல்லை. அதெல்லாம் கடந்து போச்சு.
இல்லை, இப்போ இதெல்லாம் வந்து ஒரு பழைய ட்ரெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இப்போ திராவிடம் அப்படின்றது இப்போ வீழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்றீங்களா?
ஆமாம் ஆமாம், திராவிடம் வீழ்ந்ததுனால தான் பிஜேபி பதினோரு பர்சன்ட் ஓட்டு வாங்குது. கூட்டணியோடு சேர்த்தா பதினெட்டு, கூட்டணியோடு சேர்த்தா பதினெட்டு.
தனிச்சு தாமரை மட்டும் பதினோரு சதவீதம். ம்
அப்போது இந்த பதினோரு சதவீதம் எங்கேருந்து வருதுன்னு ஆராய்ச்சி பண்ணணும். திமுகவுடைய பத்து சதவீதம் எங்கே போச்சுன்னு கண்டுபிடிக்கணும். ரெண்டும் கண்டுபிடிச்சா தான் அடுத்த கட்டம் திராவிட இயக்கத்தை தூக்கி நிறுத்த முடியும். எனக்கு அதுக்கான வாய்ப்பு இருப்பதாகவே தெரியவில்லை.
ம் நிச்சயமா திமுகவுடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு, கிட்டத்தட்ட பத்து சதவீதம் வரைக்கும் குறைஞ்சிருக்கு அப்படின்றத பார்க்க முடிஞ்சாலும் கூட இன்னொரு பக்கம் அதிமுக ஒரு தொகுதியிலையும் பெறலை, ஆனால் அவங்களுடைய வாக்கு சதவீதம் குறையலை, இரண்டு சதவீதம் கூடி இருக்கு அப்படின்றதையும் பார்க்க முடியுது. அப்போ அதிமுகவுடைய ரோல் அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி இருக்கும்?
இல்லை, அதிமுக ரோல் பெரிய ரோலாக இருக்கும். ஏன்னா இப்போ அவர் காங்கிரஸுக்கு தூது விடுறாரு எடப்பாடி. எனக்கு நூற்றம்பது சீட்டை மட்டும் கொடுத்துருங்க, மீதி எண்பத்தி நாலு சீட்டு, எண்பத்தி ரெண்டு சீட்டு அதை நீங்கள் எடுத்துக்கன்னு காங்கிரஸுக்கு தகவல் சொல்கிறார்.
செல்வ பெருந்தகையுடைய ஸ்டேட்மெண்ட் காமராஜர் ஆட்சி தருவோம்னு சொல்றது இந்த கலகத்தை ஏற்படுத்துறதுக்கு தானா?
ஆமாம், ஏன்னா இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திருநாவுக்கரசு ராகுல் காந்தியை பார்க்குறாரு, எடப்பாடி தூதரா, உங்களுக்கு இருபத்தஞ்சு சீட்டு தர்றோம், நீங்கள் இந்த பக்கம் வந்துருங்கிறாங்க. எவ்வளவே?
இருபத்தஞ்சு சீட்டு பாராளுமன்ற தேர்தலில்.
எங்களுக்கு. ஆ அதனால தான் திருநாவுக்கரசுக்கு எங்கேயுமே சீட்டு இல்லாமல் பார்த்துக்கிட்டார் ஸ்டாலின்.
ஆ
புரியுதா உங்களுக்கு? திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற திருநாவுக்கரசு இந்த தடவை சீட்டே ஒதுக்கலை. ஏன்? ஸ்டாலினுடைய கோப பார்வையில் காணாமல் போயிட்டார். அவர் என்ன நினைக்கிறாரு? காங்கிரஸை உடைச்சி அப்படியே அண்ணாதிமுக கொண்டு வந்துருவையா, அதுதான் என்னுடைய வேலை, அதுதான் என்னுடைய வேலை. இப்போ எடப்பாடி என்ன சொல்லிட்டாரு? நூற்றம்பது எங்களுக்கு கொடுத்துருங்க, நீங்கள் மீதி எண்பத்தி ரெண்டு சீட்டை உங்களுக்கு கொடுத்துட்றேன்.
எண்பத்தி ரெண்டு சீட்டு வரைக்கும் காங்கிரஸ் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
காங்கிரஸுக்கு கா காங்கிரஸ் அதிமுகவோட வந்தால் முஸ்லீம்கள் பூரா வந்துடுவாங்க. அவர் கணக்கு பெரிய கணக்கு. எத்தனை சதவீதம் ஓட்டு வரும்? அதில் பதினாலு சதவீதம் வரும். காங்கிரஸ் வந்தால் மக்களுக்கு நம்பிக்கை வந்துடும். யாருக்கு? கிறிஸ்டின், முஸ்லீம், கம்யூனிஸ்டுகளுக்கு, சிறுத்தைகளுக்கு. அப்போ அவர் கணக்கு சரியா?
இன்னொரு பக்கம் சிறுத்தைகளுக்கும் ஒரு ஸ்கெட்ச் போட்டுக்கிட்டு இருக்காரா எடப்பாடி?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ
திரும்ப என்ன சொல்கிறாரு? பாஜக பாமக ஆ இல்லைன்னா நாங்கள் வந்துடுவேன், ஆப் ஆலோசிப்போம். இப்போ அதுதான் சொல்கிறாரு. எண்பத்தி ரெண்டு சீட்டு உங்களுக்கு கொடுத்துட்றேன், நீங்கள் கூட்டணி நீங்களே முடிவு பண்ணிங்க, எனக்கு நூற்றம்பது போதும். இது திமுக கூட்டணிக்கு ஒரு பெரிய சலசலப்பு உண்டாக்கியிருக்கு. இது எதிர்காலத்தில் அதிமுகவுக்கு ஒரு பெரிய பலமாக மாறும், திமுகவுக்கு அது பலவீனமாக மாறும்.
பலமாக மாறும்.
நீங்கள் வேல்முருகனுக்கு ஒரு சீட் கேட்டார், எம்பி சீட்டில் கொடுக்கல. ஜவஹர்லா கேட்டார், கொடுக்கல. இப்போ என்ன என்ன பண்ணுவார் எடப்பாடி?
ஜவஹர்லால் கூட இப்போ ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு சமீபத்தில், முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை அந்த எம்பிக்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு, இந்த பாரபட்சத்தை நீங்கள் அரசியல் கட்சிகள் காட்டக்கூடாதுன்னு பொதுப்படையாக வந்து சொல்லியிருந்தார்.
இப்போ எம்எல்ஏ சீட்டு திமுகவோட அதிகமாக கொடுப்பார், வேல்முருகனுக்கு கொடுப்பார், ஜவஹர்லா கொடுப்பார். காங்கிரஸ் இப்போ இந்த இப்படியெல்லாம் கொடுக்குற போது என்ன ஆகும்னா கூட்டணி உடையும். கூட்டணி உடைஞ்சா திமுக பலவீனமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி சிஎம் ஆவதற்கான வியூகங்கள் இப்போவே வகுக்கப்படுகிறது. இதுக்கு நடுவில் பிஜேபி எப்படியாவது ஒரு இருபத்தஞ்சி சீட்டை பிடிக்கணும், இதற்கான வேலை நடக்குது. ஆக மொத்தம் இதெல்லாம் நடக்க நடக்க திமுக பலவீனம் அடைந்து கொண்டே போகும். இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும்.
நிச்சயமாக சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.